கோவையில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி எஸ் டி பி ஐ கட்சியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இரண்டு கைகளை கட்டிக்கொண்டு மனித சங்கிலியாக நின்று மத்திய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்டமானது முஸ்லிம்களுக்கு எதிரான சட்டம். இது முழுக்க முழுக்க முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பறிக்கக்கூடிய சட்டம். எனவே இந்த சட்டத்தை உடனடியாக மத்திய அரசு வாபஸ் வாங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் எஸ் டி பி ஐ கட்சியினர் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மத்திய மாவட்டம் சிங்கை தொகுதியின் சார்பாக மனித சங்கிலி போராட்டம் எண்பத்தி நான்காவது வார்டு வள்ளல் நகரில் சிங்காநல்லூர் தொகுதியின் தலைவர் ஆஷிக் இக்பால் தலைமையில் நடைபெற்றது. சிங்காநல்லூர் தொகுதி செயலாளர் இர்பான், தொகுதி பொருளாளர் காஜா உசேன், துணை செயலாளர்கள் ஜமாலுதீன், சையது அபுதாஹிர், மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜா உசேன், எஸ் டி டி யு மாநில பொதுச் செயலாளர் ஹவுஸ் நிஸ்தார், எண்பத்தி நான்காவது வார்டு செயலாளர் ஏ கே முகமது, வார்டு தலைவர் அப்துல் ஹக்கீம், செயலாளர் அபுதாஹிர், தொண்டாமுத்தூர் வடக்கு தொகுதி தலைவர் காசிம், கிணத்துக்கடவு தொகுதி தலைவர் தாஜுதீன் மற்றும் விம் தொகுதி நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்ய கோரி கண்டன கோஷங்களை எழுப்பப்பட்டன. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எஸ் டி பி ஐ கட்சியின் நிர்வாகிகள், தொழிற்சங்க மற்றும் வர்த்தக அணி நிர்வாகிகள், விமன் இந்தியா மூவ்மெண்ட் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கையில் கருப்பு கொடிகளை ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பி தங்கள் எதிர்ப்பினை மத்திய அரசுக்கு எதிராக பதிவு செய்தனர்.